நூல் அறிமுகம். புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளர் பென்யாமின் எழுதிய மலையாள மொழிபெயர்ப்பு நூலான ஆடு ஜீவிதம் என்ற நூலை பற்றி இன்று பார்க்க போகிறோம். இந்த மலையாள நூலை தமிழில் விலாசினி என்பவர் மொழிபெயர்த்துள்ளார். இந்த நூல் அறிமுகத்தை இன்று அரங்கேற்றவிருக்கும் செல்வி அஸ்மிதா பற்றிய சிறு அறிமுகம். செல்வி அஸ்மிதா உயர்நிலை இரண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார். இவர் சிறுகதை எழுதுவதிலும் கவிதைகள் எழுதுவதிலும் வாசிப்பதிலும் ஆர்வம் மிகுந்தவர். இவருடைய சிறுகதைகள் மக்கள் மனம் இதழில் வெளிவந்திருக்கின்றன. கவிதைகள் மற்றும் வாக்கியங்களை தமிழிலிருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதிலும் வல்லவர். அதற்காக பரிசுகளும் பெற்றிருக்கிறார். கர்நாடக இசை கற்றுக்கொண்டிருக்கிறார். வசந்தம் தொலைக்காட்சியிலும் இவர் பாடியிருக்கிறார். நடனம் மற்றும் ஓவியத்திலும் நாட்டம் மிகுந்தவர். கொக்கி பின்னல் எனும் முனை வளைந்த ஊசியின் மூலம் பின்னக்கூடிய ஆடைகள், பைகள், பூக்கள் மூலம் தனது ஓய்வு நேரத்தை அழகாக்குபவர். அதன் மூலம் தொழில் முனைவோராகவும் அடியெடுத்து வைத்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்கள், முதியவர்கள், குழந்தைகள் தக்க சமயத்தில் உதவும் நோக்கத்தோடு இளைஞர் செஞ்சிலுவை திட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். செல்ல பிராணிகள் மீதும் அதிக அன்பு கொண்டவர். வாருங்கள் செல்வி அஸ்மிதா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் அஷ்மிதா. நான் ஆடு ஜீவிதம் என்கிற நாவலை அறிமுகம் செய்ய வந்திருக்கேன். இந்த நாவலை எழுதியவர் பென்யாமின். இவர் வந்து மலையாளத்தில் இந்த நா நாவலை எழுதியிருக்காங்க. ஈராயிரத்தி ஒன்பதில் இவருடைய நாவல் கேரள சாகித்ய அகாடமி விருதையும் வென்றது. இந்த நாவலை தமிழில் மொழிபெயர்த்தது விலாசினி. இவர் சென்னை அவர் சென்னையில் சுயாதீன பணியாளராக பணிபுரிந்து வருகிறார். திரைக்கதை மற்றும் வசனம் எழுதுவதிலும் நாட்டம் மிகுந்தவர். இந்த நாவலை கிரீன் புக்ஸ் பதினைந்து ஜூலை ஈராயிரத்தி எட்டில் வெளியிட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த கதை உண்மையான சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எழுதினது என்று எனக்கு தெரிய வந்தது. இதனுடைய முக்கியத்துவம் எனக்கு புத்தகத்தை படித்து முடிச்சது பிறகு தான் தெரிய வந்துச்சு. இந்த கதையின் முக்கிய கதாபாத்திரங்களான நஜீப் முகமது, இவர் தான் கதாநாயகன், அவருடைய மனைவி சைனு, அரேபிய முதலாளி மற்றும் ஹக்கீம். நஜீப் ஒரு மலையாளி. பாரசீக வளைகுடா நாடுகளில் வேலை செய்து வீட்டிற்கு அனுப்பும் அளவிற்கு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசையெல்லாம். ஆனால் அங்கு அவர் வாழப்போகும் வாழ்க்கையை அவர் கொஞ்சம் கூட நினைத்து பார்த்திருக்க முடியாது.
இந்த நாவல் நான்கு பாகங்களாக பிரித்திருப்பார்கள். சிறை, பாலைவனம், தப்பித்தல், புகலிடம். இந்த பாகங்களுடைய பேரை கேட்டதும் சிறையிலிருந்து தப்பித்து வரும் ஒரு கதையாக தான் நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த கதை அப்படி கிடையாது. ஸோ இப்போ கதைக்குள்ளே போனோம்னா, நஜீப் கேரளாவில் மணலள்ளி வண்டியில் ஏற்றக்கூடிய வேலை செய்து வந்தார். வளைகுடாவில் சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தோன்னே நஜீப் வந்து அவங்க மனைவியோட கலந்துரையாடி அவங்களோட நகை மற்றும் அவங்க வீடு எல்லாத்தையுமே அடகு வைத்து வளைகுடாவிற்கு போகிறாங்க. போகிற வழியில் அவங்க பாம்பேக்கு வந்து ரயில் எடுத்து தான் போவாங்க. போகிற வழியில் ஹக்கீம் அப்படின்னு ஒரு சிறுவன், அவனும் வந்து வளைகுடாவில் சென்று வேலை பார்க்க தான் போயிருப்பான். ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா போவாங்க. விமானம் ஒரு மணி நேரம் தாமதமானதுனால நம்மளை நம்மளை நம்மளுடைய முதலாளி வந்து விட்டுட்டு போயிருப்பாங்களோ, இவ்வளோ நேரம் காத்திருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடயே போயிருப்பாங்க. அங்கே போய் இறங்குனோடனே இவங்களை எப்படி அடையாளம் காமிப்பாங்க, எப்படி நம்மளை கூப்பிட்டு போவாங்க அப்படின்ற ஒரு தயக்கத்திலே போய் இறங்குனாங்க. போய் அங்கே ரொம்ப நேரம் காத்திருப்பாங்க. அவங்கள அழைக்க யாருமே வந்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு இரவு பத்து மணி போல் ஒரு வண்டியிலேருந்து ஒரு அரேபியர் இறங்கி வந்து இவங்கள்ட்ட வந்து நீங்கள் அப்துல்லாவா அப்படின்னு அரேபிய மொழியில் கேட்பாங்க. அதுக்கு அது இவங்களுக்கு புரியாது. அதனால இவங்க ஒன்றும் அதுக்கு எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த அரேபியர் வந்து திருப்பி விமான நிலையம் சுற்றி போயிட்டு வந்துட்டு திருப்பி இவங்கள்ட்டே வந்து இவங்க கடவுச்சீட்டை வாங்கி பார்த்துட்டு என் வண்டியில் ஏறுங்க அந்த மாதிரி சைகையில் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒருவேளை நம்மளை கூப்பிட வந்தவங்க இவங்களா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஏறுவாங்க. அப்புறம் ரொம்ப நேரம் பயணம் செய்து நகரத்தெல்லாம் விட்டு பாலைவனத்தில் ரொம்ப நேரம் பயணம் செய்வாங்க. நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம், சுற்றி கட்டடங்கள் எதுவுமே இல்லையே அப்படிங்கிற வந்து ஒரு குழப்பத்தோடயே போவாங்க. போய் இறுதியில் வந்து வண்டி ஒரு இடத்துல நிற்கும். அப்போ இந்த இவங்க கூட வந்த அந்த சிறுவன் ஹக்கீம் அவங்கள மட்டும் இறங்க சொல்லுவாங்க. அவனை இறங்கி இன்னொரு ஒரு அரேபியர் அங்கே இருப்பார், அவங்கள்ட்ட ஒப்படைப்பாங்க. இப்போ நஜீப் பின்தொடரலாம் அப்படின்னு போகும்போது கூட்டிகிட்டு வந்தவர் வந்து அவரை கடுமையாக திட்டி, நீ திருப்பி வண்டியிலே ஏறு, உன்னை யார் இறங்க சொல்லுவா அப்படின்னு திட்டுவாங்க. உடனே உங்களுக்கு குழப்பமாயிரும். ரெண்டு பேரும் ஒன்றா தானே வந்தோம், இங்கே ஒன்றா வேலை பார்க்க தானே வந்தோம், எதுக்கு இவனை மட்டும் தனியாக போக சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு குழப்பம் வந்துடும். வேறு வழியே இல்லாமல் இவர் ஏறி உட்காந்து உட்காந்தோன்னே திருப்பியும் ஒரு ரெண்டு டு மூணு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு இன்னொரு இடத்துல வண்டி நிற்கும். அப்போ இதே மாதிரி நஜீபையும் ஒரு அரேபியர்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவர் கிளம்பி போயிடுவாங்க. போய் அவங்க முதல்ல அந்த இடத்த சுற்றி பார்க்குறாங்க. சுற்றி பாலைவனமாக இருக்குது, ஒரு கட்டடமும் இல்லை, ஒரு சின்ன கூடாரம் மட்டும் இருக்குது. அப்புறம் நல்லா பார்க்குறாங்க, அங்கே ஒரு ஆட்டு பண்ணை, அப்புறம் ஒரு ஒட்ட ஒட்டக பண்ணை இருக்கிறது. சரி என்ன பண்ணுறது? அப்புறம் அவங்க வந்து இறங்குனதுலேருந்து அவங்க வீட்டிற்கும் சொல்லலை, இந்த மாதிரி வந்துட்டேன் இறங்கிட்டேன் அப்படின்னு எதுவுமே சொல்லலை. அதனால அவங்க வந்து இந்த அரேபியர்கிட்ட சொல்ல முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க, இந்த மாதிரி நான் இந்த வேலைக்காக வரல, என்னை எதுக்கு இங்கே கூப்பிட்டு வரீங்க? ஆனால் அவங்களோட மொழி புரியாததுனால ரெண்டு பேராலையும் எதுவுமே செய்ய முடியல. இவங்களும் வேற வழி இல்லாமல் போகிறாங்க. அந்த ஆட்டு பண்ணையை நோக்கி போகையில் அங்கே வந்து ஒரு உருவம் தெரியுது. இதை வந்து கதையில் வந்து இந்த உருவத்தை பயங்கர உருவம் அப்படின்னு தான் முழுசாவே சொல்லியிருப்பாங்க, பேர் எதுவுமே கொடுக்காம. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த பயங்கர உருவம், அதோட அது போட்டிருக்க சட்டை எல்லாமே அவ்வளோவா அழுக்கு படிஞ்சு, தாடியெல்லாம் நிறையா வளர்ந்து, முடியெல்லாம் வந்து ரொம்ப சிக்காகி வளர்ந்து இருக்கும். அதனால இவங்க போனோன்னா அது ஒரு மாதிரி ஏளனமாக சிரிக்கும். இங்கே நான் மட்டும்தான் தனியாக மாட்டிகிட்டு இருந்தேன், இப்போ நீயும் வந்து என் கூட மாட்டிட்ட அப்படின்னு ஒரு ஏளனமாக சிரிக்கிறது மாதிரி நஜீப் வந்து கற்பனை செஞ்சு பார்ப்பான். சரி, இங்கே நம்மளை ஆடு மேய்க்க தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு இவன் உணர்ந்து அன்னைக்கு இரவு களைப்பிலே வந்த களைப்பிலே இவங்க உறங்கிடுவாங்க. காலையில் எந்திரிச்சு திருப்பியும் அவங்க அரேபியர்கிட்ட பே பேச முயற்சி செய்வாங்க. இந்த மாதிரி நான் இந்த வேலைக்கு வரல. எவ்வளவோ போராடியும் வந்து வே அவங்க கேட்டுக்கிற மாதிரி இல்லை. அதனால இந்த பயங்கர உருவம் செய்கிற வேலையெல்லாம் நஜீப் கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்க ஆரம்பித்தான். காலையில் அங்கே ஒரு இரநூறு முந்நூறு ஆடு இருக்கும். அது எல்லாத்துட்டேருந்துமே க பால் கறந்து இந்த அரேபியர்கிட்ட கொடுத்துட்டு, அப்புறம் அந்த ஆடுகளுக்கும் ஒட்டகத்துக்கும் தேவையான உணவு, அதை மேய்ச்சிட்டு வர்றது அப்படிங்கிற வேலையை தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு மதிய வேலை அப்போ திருப்பி இந்த அரேபியர் கூப்பிட்டு, இதுதான் உங்கள் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு, அரேபியாவில் வந்து குபூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொட்டி மாதிரி இருக்கும். அது வந்து சாப்பிட ரொம்ப கடினமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப காஞ்சி போயிருக்கும். அதை சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறமா வந்து அது தொட்டுக்கிறதுக்கும் எதுவுமே கொடுக்கல. அப்புறம் இதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்த்தோன்னா, அந்த அரேபியர் தண்ணியில் தொட்டு அதை சாப்பிடுவாங்க. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு நஜீப்க்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி சங்கடமாயிரும். என்னடா தண்ணியில் தொட்டு சாப்பிட்றாங்க, இதை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு எப்படியோ கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் அன்னைக்கு நடக்கிற வேலையெல்லாம் பார்த்துருவாங்க. இவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருவம் செய்கிற வேலையெல்லாம் பார்த்து கற்றுக்குவாங்க. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து திடீர்னு எந்திரிச்சு பார்க்குறாங்க, அந்த உருவத்தையே காணோம். எங்கே போயிருக்கும் அப்படின்னு அவங்க சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அப்புறம் போய் அந்த அரேபியர்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்து இப்படி ஒரு மனுஷன் இங்கே இருந்ததாகவே காமிச்சிக்கல, இனி இனிமேல் நீ தான் அவன் வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவனை அனுப்பிச்சி விட்ருவாங்க. இவனுக்கு எப்படி பால் கறக்கிறது, என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாது. ரொம்ப கஷ்டப்படுவான். அப்புறம் போய் நிறையா உதையெல்லாம் வாங்கி, ஆடுகிட்ட உதையெல்லாம் வாங்கி அப்புறமா கடைசியில் பால் கறந்துட்டு வருவான். அப்படி போகும்போது இப்போ பாலைவனம்னு பார்த்தீங்கன்னா வெப்பநிலை வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்க போட்டுக்கிறதுக்கு வந்து அவ்வளோவா ஒரு நல்ல உடை, அதை பாதுகாத்துக்கிற அளவுக்கு எந்த உடையும் தரமாட்டாங்க. செருப்புமே ரொம்ப மெலிசாக தான் இருக்கும். அதனால கால்லாம் ரொம்ப சுடும். அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து அங்கே ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நம்மளை சுத்தம் செஞ்சுக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கெல்லாம் தண்ணி பயன்படுத்த விடலை அவங்கள. இது வந்து ரொம்பவே அவங்களுக்கு கஷ்டமாயிருச்சு. நம்ம இப்போ எப்படி குளிக்கிறது, என்ன பண்ணுறது, தண்ணீர் குடிக்கவுமே கம்மியாக தான் தருவாங்க. அதனால அது ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. அப்படி போகையில் இவங்க ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு நாள் ஏதோ ஒரு குகைக்குள்ள போகிறாங்க. போய் ரொம்ப தூரம் நடந்ததில் அந்த குகையோட அடுத்த பக்கம் வந்தது. அங்கே ஒரு உருவத்தை பார்க்குறாங்க. இதே மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு உருவம். பார்த்துட்டு இவங்க யார் இது என்ன அப்படின்னு கேட்கும்போது அது மலையாளத்திலே சொல்லுது, நான் தான் நான் தான் ஹக்கீம் அப்படின்னு சொல்லுது. இவங்க பயந்துட்டாங்க. இந்த இப்போ நீங்கள் படத்தை பார்த்துருந்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு அழுகுற ஒரு காட்சி காமிச்சிருப்பாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உன் குரல் மட்டும்தான் எனக்கு தெரியுது, மற்றபடி எனக்கு உன்னுடைய அடையாளமே தெரியல அப்படின்னு அவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ மாறி இருப்பாங்க. ஒரு ஒரு வருஷம் கடந்திருக்கும். தாடியெல்லாம் வளர்ந்து அவங்க ரொம்ப அழுக்கு படிஞ்சு, ஏன்னா குளிச்சிருக்கவே மாட்டாங்க அந்த ஒரு வருஷத்தில். அவ்வளோ மோசமான ஒரு நிலையில இருந்து ரெண்டு பேரும் அவ்வளோ அழுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ரெண்டு பேரோட அரேபிய முதலாளியும் பார்த்தா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்படி ஒரு நாள் இருக்கையில் இந்த ஹக்கீம் வந்து ஒரு கடிதத்தை எழுதி பாலைவனத்துக்கு போட்டு போவான். அதை எடுத்து நஜீப் படிப்பாங்க. இந்த மாதிரி இந்த அரேபிய அது அரேபியர்களோட முதலாளியோட பொண்ணுக்கு கல்யாணம், அதனால இவங்க எல்லாருமே ஒரு நாள் பாலைவனத்தை விட்டு கிளம்பிடுவாங்க. அந்த சமயம் பார்த்து நம்ம தப்பிச்சிடலாம். என்னோட மசாரான்னு தான் சொல்லுவாங்க அந்த ஆடெல்லாம் அடைக்கிற இடம். அதுக்கு வந்து புதுசாக ஒரு ஆஃப்ரிக்கன் அவன் வந்திருக்கான். அவனுக்கு வந்து இவன் ஏற்கனவே இங்கே வந்திருக்கான், அதனால வழியெல்லாம் அவனுக்கு நல்லா தெரியும், அவனை வச்சு நம்ம தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. சரி, இவங்க வந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியோட திரும்பி ஒரு ஒரு வாரம் ஆகும் அவங்க கிளம்புறதுக்கு. கிளம்புறதுக்கப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச சுதந்திரத்தை நினச்சி அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. முதல் முறையாக ஒரு ரெண்டு வருஷத்தில் குளிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவையான தண்ணியெல்லாம் குடிப்பாங்க. கிளம்ப போகிறோமேனு ஆட்டுக்கும் ஒட்டகத்துக்கும் அதுக்குமே வந்து ரொம்ப கம்மியான சாப்பாடு தான் வைப்பாங்க. இவங்க வந்து எல்லாத்தையும் அதுக்கு அதுக்கும் நிறையா வச்சுட்டு இறுதியாக கிளம்பலான்னு சொல்லிட்டு மூணு பேரும் பாலைவனத்துக்கு கிளம்புவாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் அவங்க கஷ்டப்படுறது தான் ரொம்ப பெரிய கஷ்டம்னு நினைப்பீங்க. ஆனால் அவங்க தப்பிச்சு போகிறது தான் இந்த கதையிலே ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். அப்படி அவங்க போகையில் ஒரு முதல் ரெண்டு நாள் அவங்க தண்ணி சாப்பாடு எதுவுமே எடுத்துகிட்டு போகல, சும்மா வெறுமனே போகிறாங்க. போய் அந்த ஆஃப்ரிக்கனோட மொழி எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவன் தான் வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு போவான். போகையில் தண்ணி எதுவும் இல்லை, ஒரு ஒரு மாதிரி தாகமாக இருக்கும், மயக்கம்லாம் வரும், வெப்பம் அவ்வளோ மோசமாக இருக்கும். போகிற வழியில் நஜீபோட செருப்பு வேறு எப்படியோ தொ தொலைஞ்சு போயிடும். ஒரு ரெண்டு நாள் நடந்ததுக்கப்புறம் அவங்களால முடியாது, ஓய்வு எடுக்கணும்னு உட்காருவாங்க. அப்போ இவனுக்கு கால் ஒரு மாதிரி வலிக்கும். என்னடா இவ்வளோ வலிக்குது அப்படின்னு அவன் கதறி அழும்போது ஹக்கீம் வந்து பார்ப்பான். அவன் கால் எப்படின்னா அடியிலையும் சரி மேலேயும் சரி ஒரு மாதிரி கொப்பளமாக வந்து அது வெடித்து ரத்தம் ஊற்றி ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா செருப்பு இல்லாமல் மணல் தர ஒரு ஐம்பது டிகிரி இருக்கும் மணல். அவ்வளோ மோசமான ஒரு வெப்பத்தில் வந்து வெறும் காலோட நடந்தால் அந்த மாதிரி அந்த ஒரு கொப்பளம் மாதிரி வந்துருச்சு. அதை பார்த்துட்டு அவங்களால சுத்தமாக நடக்கவே முடியல. எப்படி இந்த மாதிரி வச்சுட்டு நடக்க நடக்க முடியும் அப்படின்னு யோசிக்கையில் அந்த ஆஃப்ரிக்கன் அவன் போட்டிருக்க துணியை கிழிச்சு இவங்க காலில் கட்டிவிடுவாங்க. நீ இது கொஞ்ச நேரத்துக்காவது உனக்கு பயன்படும், நம்ம எப்படியாவது போய் சேர்ந்துடலாம் இன்னும் ஒரு ரெண்டு நாளில் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
இப்படி போகையில் இந்த ஹக்கீம்க்கு வந்து அவன் ரொம்ப சின்ன பையன், இவங்கள மாதிரி அந்தளவுக்கு வயசானவங்களும் கிடையாது. இவங்களுக்கும் வயசு அவ்வளோவா இல்லை, ஒரு நாற்பது வயசு இருக்கும். ஆனால் அவன் இவங்க அவன் வந்து இவங்கள விட சின்ன பையன். அவனுக்கு தாகம் அவ்வளோவா தாங்கலை. அவன் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தான். அப்புறம் வந்து அவனுக்கு ஒரு மாதிரி கனவு மாதிரி வந்துருச்சு, தூரத்தில் கட்டடம் தெரியுது, நம்ம வந்துட்டோம் அப்படின்னு நினச்சி அவன் வந்து ரொம்ப அப்படியே சந்தோஷத்தில் ஓடுறான். ஆனால் அது வெறும் கற்பனை அப்படின்னு அவன் தெரிஞ்சோடனே ஒரு மாதிரி கோவம் வந்து வெறி பிடிச்சி அந்த மணல்லலாம் உருண்டு அவனால் தாங்கிக்க முடியல, இன்னுமா வரல, இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியல, தண்ணி எதுவுமே குடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாயிட்டு மணல் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவான் பசியில். அதை சாப்பிட்டதுல ஒரு மாதிரி புரை ஏறி அவன் வாயிலேருந்துலாம் ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்து நஜீப் வந்து எப்படியாவது காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை எந்திரி எந்திரி எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு ச பா கூப்பிடும்போது ஆனால் அவன் ஆனால் அவன் வந்து அதுக்குள்ளே இறந்து போயிடுவான். இதெல்லாம் பார்க்கும்போது இப்போ நான் சொல்லும்போது அவ்வளோவா கஷ்டமாக தெரியாது. ஆனால் நீங்கள் படத்தை பார்த்தீங்கன்னா, அதை கதையை படித்தாலும் சரி படத்தை பார்த்தாலும் சரி, அந்த காட்சி வந்து அவ்வளோ ரொம்ப சோகமாக இருக்கும். நீங்கள் படித்து பார்க்கணும் அதை. அப்படி பார்த்தோன்னே இந்த ஆப்ரிக்கனுக்கு வந்து அவன் கால் அந்த மணல் வந்து ஒரு மாதிரி அசைவு இருக்கிற மாதிரி தெரியும். அவன் என்னென்னு ஓடி போய் பார்த்துட்டு வரும்போது சூறாவளி. இப்போ பாலைவனத்தில் சூறாவளி பார்த்தீங்கன்னா காற்றோட மணலும் கலந்து ஒரு மாதிரி வேகமாக அடிச்சுக்கிட்டு வரும். அதனால எப்படியாவது சரி இவன் இனிமேல் செத்து போயிட்டான், இனிமேல் இவனை வச்சு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நஜீபையாவது எப்படியாவது தப்பிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவனை இழுத்துட்டு போக ட்ரை முயற்சி செய்வாங்க. இவனுக்கு அவனை விட்டுட்டு வர ஒரு மாதிரி மனசே வராது. இவனோட அம்மா வந்து நஜீபை நம்பி தான் இவ்வளோ தூரம் அனுப்பி வச்சுருக்காங்க, இப்படி இறந்து போயிட்டா நான் என்ன பதில் சொல்வேன், அந்த மாதிரி ஒரு கஷ்டத்தோடயே கஷ்டப்பட்டு போவாங்க. அப்படி போய் ஒரு எப்படியோ தப்பிச்சு ஒரு ரெண்டு மூணு நாள் போவாங்க. இந்த பாலைவனத்தில் நிறைய கஷ்டங்களையும் காமிப்பாங்க இவங்க தப்பிக்கும்போது. உதாரணத்துக்கு இவங்க ஒரு இடத்துல ஓய்வெடுக்கும் போது திடீர்னு பாலைவனத்துலேருந்து பாம்பு வர ஆரம்பிச்சிருச்சு. எப்படியோ அந்த ஆப்ரிக்கன் மட்டும் தப்பிச்சு, தப்பிச்சுன்னு கிடையாது, ஒரு கொஞ்சம் நகர்ந்து போய் உட்காந்துக்கிட்டான். ஆனால் வந்து நஜீப் அதை வந்து உணரல. அதனால அங்கேயே நிற்கிறான். சுற்றி ஒரு ஐம்பது பாம்பாவது வந்திருக்கும். வந்து அவன் கால் மேலெல்லாம் ஏறுது. ஒரு மாதிரி அவனால் நகரவும் முடியல, அவன் கால்லாம் வலி, நிற்க முடியல, பா பாம்பெல்லாம் அவன் கால் மேலே ஏறிடுச்சு. அப்படி இருக்கையில் அந்த ஆப்ரிக்கன் சொல்கிறான், நகராத, அது கடிச்சதுன்னா நீ உடனே செத்து போயிடுவ அப்படின்னு சொன்னோடனே எப்படியோ அதுலேருந்தும் தப்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு நாலஞ்சு நாள் ஆயிருக்கும். அவங்க பயணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பசுமை, ஒரு ரெண்டு மூணு மரங்கள் இருக்கும். அங்கே ஒரு சின்ன ஒரு குளம் மாதிரி இருக்குது. சரி எப்படியாவது அதில் தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு அப்போ சந்தோஷத்தில் அவங்க போய் தண்ணியை குடிச்சு அங்கே ஒரு குவளை மலரும் இருக்கும், அதுலேயும் கொஞ்சம் தண்ணியை ரொப்பிட்டு அவங்க பயணத்தை தொடருவாங்க. அப்படி போய் இப்போ இவனுக்கு வந்து அவன் காலில் போட்டிருந்த துணியும் கிழிஞ்சு வெப்பத்தில் கிழிஞ்சு இதுவாயிரும். அவன் கால் அவன் சுத்தமாக நடக்க முடியாது. இத்தனை நாள் அவன் ஆடு மேய்ச்சதுல அவன் காலும் கொஞ்சம் வளைஞ்சு, ஏன்னா முப்பது நாற்பது பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆளாக அவங்க வந்து செய்யணும். அரேபிய முதலாளியும் ஒரு உதவியும் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கையில் அவன் கால்லாம் வளைஞ்சு சுத்தமாக நடக்க முடியாது. அப்படி போய்கிட்டு இருக்கையில் ஆ இரவு நேரம் வந்தோடனே ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் படுப்பாங்க. அடுத்த நாள் என்ன ஆகும், இவன் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த ஆப்பிரிக்கனை காணோம். என்னடா யார் ஆளையே காணோம். அப்புறம் வந்து அவன் சுற்றி பார்க்கையில அந்த குவளை வந்து அங்கே இருக்கும். அப்புறம் ஆப்பிரிக்கன் போட்டிருந்த காலணி அது நல்லா கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும் அந்த காலணி, அது இவன் காலில் இருந்துச்சு. என்னமோ நம்மளை தெய்வம் மாதிரி காப்பாற்ற வந்திருக்கான் போல் அப்படின்னு நினச்சிட்டு எப்படியாவது இவனுக்காகவாவது இங்கேருந்து தப்பிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி போய்க்கிட்டே இருக்கையில் தண்ணிலாம் முடிஞ்சிருச்சு. ஒரு இடத்துல மயங்கிடுவாங்க. அப்போ அந்த பா அவங்க வச்சிருந்த குவளை கையிலேருந்து விழுந்து அப்படியே உருண்டு ரோடோட சத்தம் சத்தம் கேட்கும். அவங்க அந்த உருள்ற சத்தம். அப்போ வந்துச்சு அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், நம்ம கடைசியில் வந்துட்டோம், மெ மெயின் ரோடை கண்டுபிடிச்சிட்டோம், ஒரு வழியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு. அப்படி பார்க்கையில நிறையா வண்டிகள் வந்துச்சு. ஆனால் எ எதுவுமே இவனை ஏற்றலை. ஏன்னா இவனோட அவனோட எப்படி சொல்கிறது, அவனோட முகம் எல்லாமே ரொம்ப தாடியெல்லாம் வளர்ந்து பார்க்கவே ரொம்ப கோரமாக இருந்தான். அதனால யாருமே அவனை ஏற்றுக்கல. அதுக்கப்புறமா கடைசியில் இதே மாதிரி ஏதோ ஒரு அரேபியர் நல்லா ஒரு பெரிய வண்டியில் தான் வந்தாங்க. அவன் அவங்க வந்து நல்ல மனசோட இவனை இவனை ஏற்றி அவங்களோட அவங்க அந்த இருக்கையெல்லாம் வந்து அழுக்காயிரும் அப்படிங்கிற ஒரு கவலை கூட இல்லாமல் இவனை ஏற்றி வச்சுட்டு இவனுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து நகரத்தில் கொண்டு போய் இறக்கி விடுவாங்க. அப்படி அவன் நகரத்துக்கு போகும்போது சஞ்சி ச சந்திச்சான் ஒரு ஆளை. அவங்க பேர் குஞ்சிகா. அவங்க தான் வந்து இவனை காப்பாற்றுறதுக்காக வந்தவங்க. ஒரு ஒரு இவங்க அவங்க வந்து ஒரு ஒரு சின்ன இடம் வச்சு நடத்திட்டு வந்தாங்க. இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்து இப்போ கஷ்டப்படுறவங்கள திருப்பி ஊருக்கே அனுப்பிச்சி வைக்கிற மாதிரி ஒரு இது வச்சுட்டு வந்தாங்க. அப்போ இவனை குளிப்பாட்டி இவனுக்கு முடியெல்லாம் வெட்டி விட்டி இவனோட குடும்பத்துக்கிட்ட பேசி, ஏன்னா மூணு வருஷம் ஒரு ஒரு கடிதம் போடலை, அவங்களுக்கு தொடர்பு எதுவுமே இல்லை. மூணு வருஷம் எதுவுமே பண்ணாமல் இருந்ததில் கடைசியாக இவனை பேச விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு கைத்தொலைபேசியில் இது பண்ணி கொடுப்பாங்க. அப்படி அவங்க பொ அவங்களோட மனைவி அவங்க மனைவி இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி கர்ப்பமாக வேற இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு குழந்த பிறக்கறதுக்கு முன்னாடி இவங்க கிளம்பி வந்திருப்பாங்க. ஸோ அவங்க மனைவி மனைவியோட கொ குரலை கேட்டு அவங்க பையன் அழுவுறதை கேட்டு இவங்களுக்கு வந்து ரொம்ப சோகமாகி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கையில் சரி எப்படியாவது இந்தியாவுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நிலையத்துக்கு போவாங்க. கை நாட்டெல்லாம் வச்சு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு. அப்படி போகையில் அவங்க ஒரு ஒரு போர்டு பார்க்குறாங்க. அதில் ஒரு புகைப்படம் இருக்குது. அதை உத்து பார்க்கும்போது அந்த ஆஃப்ரிக்கனோட புகைப்படம் தான் இருக்குது. அப்போ வந்து இந்த காவலர்கள் அதை கவனித்து இவனுக்கு ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போய் சிறையில் கொண்டு போய் அடைச்சிருவாங்க. சிறையில் அடைச்சோடனே ஒரு மூணு மாதம் அவன் சிறையில் இருப்பான். அந்த சிறையோட வழக்கம் என்னென்னா, வா வார வாரம் எல்லா கைதிகளையுமே வரிசையில் நிற்க வச்சு இந்த மாதிரி தொலைஞ்சு போன கைதிகளெல்லாம் அரேபிய முதலாளி தேடிக்கிட்டு இருப்பாங்கள்ல, அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அவங்க அடையாளம் காமிச்சு திருப்பி கூப்பிட்டு போகிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ வாரம் வாரம் வந்து அரேபியர்கள் வருவார்கள். அப்படி வரையில் இவனோட அரேபியரும் ஒரு நாள் வருவான். அப்போ வந்து இவனுக்கு உடம்பெல்லாம் நடுங்கும், வந்துட்டாங்களே. அப்புறம் அவன் கற்பனை பண்ணி பார்ப்பான், இவன் நம்மளை கண்டுபிடிச்சிட்டா அவன் என்ன பண்ணுவான்னு. அவங்க இப்போ அந்த பாலைவனத்தில் இருக்கும்போது சும்மா திட்டுறது மட்டும் அந்த அரேபியர் செய்ய மாட்டாங்க. அவங்க ஒரு சாட்டை மாதிரி வச்சுருப்பாங்க, அதுலேயே அடிப்பாங்க, உதைப்பாங்க. இப்படி அவன் ஒரு நாள் அங்கே பாலைவனத்தில் தப்பிச்சு போக முயற்சி செய்யும்போது கூட துப்பாக்கியால், ஒரு துப்பாக்கி வச்சுருப்பாங்க, அதை எடுத்து கை காலெல்லாம் அடித்து அவங்களுக்கு வந்து எலும்பெல்லாம் உடஞ்சி கூட போயிருக்கும். ஆனால் அதோட அதோட வேலை செய்ய சொல்லுவாங்க, ரத்தமாக ஊற்றும். அது வந்து நீங்கள் காட்சி பார்க்கும்போதே ரொம்ப கொடூரமாக இருக்கும். அப்படி இருக்கையில் அவன் கற்பனை பண்ணி பார்ப்பான். அந்த அரேபியர் இவனை தாண்டி போயிட்டு ஒரு இடத்துல நிற்பார். திருப்பி இவனை திரும்பி பார்ப்பாங்க, அடையாளம் தெரியாது. ஏன்னா முடியெல்லாம் வெட்டி விட்டு இவன் வேறு மாதிரி ஆயிடுவான். அப்புறம் வந்துட்டு இவனோட முடியை தூக்கி பார்த்துட்டு அவங்க அவங்க துப்பாக்கியில் அடித்த ஒரு காயம் வந்து இன்னும் அவனோட கன்னத்தில் இருக்கும். அதை பார்த்துட்டு இருந்தால் அவனை என்னமோ திட்டிட்டு கிளம்பிடுவாங்க. இவனுக்கு புரியல, என்னடா கிளம்பிட்டாங்க, நம்ம கூப்பிட்டு போகாம. அப்போ இவன் பக்கத்தில் இருந்தவங்க சொல்லுவாங்க, உடைய உனக்கு அவனை அவன் அவன் முதலாளியே கிடையாது, அவனை கடத்தி கூட்டு போய் அவன் வேலை செய்ய வச்சுருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே மனசு உடஞ்சி போயிட்டாங்க. இதுக்காக நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமே, எவனோ ஒருத்தன் செஞ்ச தப்பில் நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இறுதியாக எப்படியோ வந்து அவங்கள வீட்டுக்கு கூட்டு போக அனுமதி கிடச்சி மூணு மாதம் மூணு வருஷம் மூணு மாதம் கழிச்சு அவங்க கடைசியாக விமானத்தில் ஏறுவாங்க. இப்போ வந்து அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. இந்த கதை வந்து நான் எனக்கு படிக்கும்போது நம்ம வாழ்க்கையில் இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. நமக்கு நம்மளோட கஷ்டங்கள்லாம் ரொம்ப சிறிய கஷ்டங்களாக நம்ம நம்ம பெரிய கஷ்டங்களாக நம்ம கருதிட்டு இருப்போம். ஆனால் அடுத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா அது நம்மளை விட ரொம்ப ரொம்ப பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்து இப்போ நம்மளை மாதிரி நம்ம இவ்வளோ சொகுசாக தங்குறதுக்கு வீடு, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எல்லாம் நல்லா ஆடம்பரமாக தான் எல்லாரும் வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் நிறையா பேர் இவரோட நஜீப்போட கதை மட்டும்தான் இப்போ உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனால் இவரை மாதிரி ஆயிரம் பேருக்கு மேலே இந்த மாதிரி வளைகுடாவுக்கு சென்று அங்கே நிறையா கொடுமைகளை பார்த்துருப்பாங்க. அதனால எல்லாருக்குமே ஒரு கஷ்டம் இருக்கும். நம்மளோட கஷ்டம் நமக்கு பெருசாக தெரிஞ்சாலும் நம்ம அனுசரித்து தான் போகணும் எல்லாத்தையும். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு படிக்கும்போது. இது மற்ற புத்தகங்கள் மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு காட்சி எதுவுமே அந்த மாதிரி அவ்வளோவா வரவே இல்லை. ஆனால் இது ஒரு புது வகையான ஒரு புத்தகமாக இருந்துச்சு. எல்லாரும் கண்டிப்பாக போய் இதை படமாகவும் படமாகவும் வந்திருக்கு, இந்த படத்தையும் பாருங்கள், புத்தகத்தையும் படிங்க. எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நான் பகிர்ந்ததில் உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி செல்வி அஸ்மிதா. நாவலை முழுதாக உள்வாங்கி அதில் கூறப்பட்ட கருத்துக்கள் அனைத்தையும் கலைநயத்தோடு கலைக்கேடு இல்லாமல் சிறப்பாக உரை நிகழ்த்தினார். இந்த நாவல் குறித்து தங்களுக்கு ஏதும் கேள்வி இருந்தால், ஐயம் இருந்தால் அறிமுகப்படுத்தியவரிடம் கேட்கலாம். யாராவது ஏதாவது கேட்க விரும்புகிறீர்களா?
ஆ, எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த நூல் நான் படித்தேன், சமீபமாக தான் படித்தேன், படம் வர்றதுக்கு முன்னாடி. படத்துக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அஸ்மிதா படம் பார்த்துருப்போம் நினைக்கிறேன். உங்கள் பார்வையில் எப்படி இருந்துச்சு இந்த படத்தை அணுகிறதுக்கும் இந்த நூலுக்கும் எப்படி ஒரு வித்தியாசம் இருந்து தெரிஞ்சிச்சா உங்களுக்கு? கண்டிப்பாக. சரி, இதில் என்ன முரணாக இருக்குது இந்த வாழ்வில்? இந்த ஒரு ஒரு மனிதனோட தனி மனிதனோட வாழ்வு வந்து எடுத்துரைக்கு இந்த இது ஒரு தனிப்பட்ட மனிதன் மொழி தெரியாத நிலத்துக்கு போகிறான், அங்கே அவனோட வாழ்வு எப்படின்னு சொல்லுது. இதில் என்ன முரண் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த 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 நாவலில் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுதா ஏதாவது முரண் இருக்குது அப்படின்னு?
அவங்க கேள்வி கேள்வியை விளக்கி
ஓகே, இல்லை, மனித வாழ்வில் ஒவ்வொரு ஒவ்வொரு நிலத்துலையும் வேறு வாழ்வு இருக்கு இல்லையா? இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ வந்து
சொன்னா தமிழ் செஞ்ச தமிழ்னு சொல்லுவாங்கல்ல, ஆப்போசிட் ஆப்போசிட் அது போல.
ஆ
உங்க கேள்வி என்ன ஒரே ஒரு தடவை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நான் தெளிவாக நேரடியாக சொல்கிறேன். இப்போ அவனை அடிக்கும் போதும், நஜீப்பை அடிக்கும் போதும் அவனும் நல்லா தான் கத்துவான். அடித்து முடிச்சுட்டு அவனும் யா அல்லா அப்படின்னு தான் யார் அந்த முதலாளி சொல்லுவாங்க இல்லையா, கபில், அவரும் அல்லா தான் சொல்லுவாங்க. இங்கே இந்த முரண் எப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உலகத்தில் மனிதன் பெருசு, ஆனால் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஒரே கடவுளை தான் கும்பிட்றாங்க. ஆனால் ஒருத்தன் வன்மத்தை செய்கிறான், ஒருத்தன் வந்து அதை தாங்கிக்கிறான். இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க பார்வையில் எப்படி அப்படின்னு கேட்க வரேன்.
எனக்கு தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேரும் வேற வேற கடவுள்களை தான் நம்புறாங்க. ஒரே கடவுளா இருந்தாலும் இவங்க அரேபியர் நினைக்கிறது வந்து அவங்க செய்கிறதெல்லாம் சரிதான் அப்படின்னு நினச்சி வராங்க. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, நமக்கு ஒரு ஆள் கிடச்சிருக்கான் வேலை பார்க்குறதுக்கு, அவனை வச்சு என்ன வேலை வேணாலும் வாங்கிக்கலாம், நம்ம செய்கிறது சரிதான் அப்படின்னு நினச்சிட்டு வந்திருப்பாங்க. ஆனால் நஜீப் வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம்னு நான் நினைப்பேன். அவங்களுக்கு எத்தனை வழி வந்தாலும் விடாமுயற்சியோட போராடுவாங்க, எப்படியாவது செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால அவங்க நினைக்கிறது தான் உண்மையான கடவுள்னு நான் நான் நினைக்கிறேன். உண்மையிலே உதவுறாங்க அவங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக மனிதத்தை மிஞ்சின கடவுள் இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அதே அரபி நாட்டை சேர்ந்த இன்னொரு ஒரு அரபி தான் அவருக்கு அந்த சாலையிலிருந்து நகரத்தில் கூட்டிட்டு போறதுக்கு உதவி பண்றாரு. அப்ப நாம் கடவுளை முன்னிறுத்த விட மனிதத்தை முன்னிறுத்தலாம் அப்படிங்கிறத போதிக்கிறத நான் பார்க்குறேன் இந்த இந்த நூலில். கண்டிப்பாக பெரிய நல்ல நூல் தான். இன்ன வரைக்கும் அது இருக்க தான் செய்யுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்ன வரைக்கும் இந்த ஆட்டு அங்கே போயிட்டு அடிமைத்தன்மையை வாழ்றது இப்போ கூட சமீபத்தில் நம்ம காணொலியில் பார்க்குறோம், அது இருக்கு. நன்றி. வேற ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க.
நீங்கள் நஜீப் வந்து நிறையா பேட்டிகளும் கொடுத்துருப்பாங்க இதை பற்றி, அதையும் போய் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க வாழ்க்கையை உண்மையிலேயே அவங்க சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதையும் போய் பாருங்கள்.
நன்றி செல்வி அஸ்மிதா. இந்த நூல் ஆடு ஜீவிதம் மிகவும் புகழ்பெற்ற மலையாள நாவல். இதன் ஆசிரியர் பென்னி டேனியல் என்ற இயற்பெயர் கொண்ட பென்யாம் முப்பதுக்கும் மேற்பட்ட படைப்புகளை வழங்கியிருக்கிறார்.
பென்யாமின்.
இந்த ஆடு ஜீவிதம் நூலுக்காக அபுதாபி சக்தி விருதும் கேரள சாகித்ய அகாதமி விருதும் பெற்றிருக்கிறார். அன்னாருக்கு வாழ்த்தும் மரியாதையும்.
இந்த நூல் அறிமுகத்தை சிறப்பாக செய்த செல்வி அஸ்மிதாவை மீண்டும் பாராட்டி, அடுத்ததாக ஒரு மணித்துளி.